முருகன் மற்றும் ஐயப்ப சுவாமிக்கு மாலை போட்டு விரதம் இருந்து பாத யாத்திரை செல்வது போல் சிவன் பார்வதி மகனான விநாயகருக்கு ஏன் மாலை போட்டு செல்வதில்லை என்ற காரணத்தை தெரிந்து கொள்வோம் வாருங்கள். பிராமணர்கள் கூறிய கதையின்படி விநாயகரின் தலையானது அவருடைய தந்தையான சிவபெருமான் கொய்து விடுகிறார். பின்னர் வடக்கே உறங்கிக் கொண்டிருந்த ஒன்றும் அறியாத அந்த யானையின் தலையை வெட்டி விநாயகருக்கு பொருத்தி விடுகின்றனர். இதுவே இந்து மக்கள் நம்புகின்ற கதையாக பிராமணர்கள் வடித்துள்ளனர். ஆனால் இதே குடும்பம் இஸ்லாத்தில் எப்படி விவரிக்கப்பட்டுள்ளது என்பது பற்றி பார்ப்போம். ஆதாம் ஏவாள் தம்பதிக்கு 3 பிள்ளைகள். ஆபெல், காயின் மற்றும் சேத் ஆவார்கள். இங்கு சேத் என்று சொல்பவர்தான் இந்து மதத்தில் சாஸ்தா என்ற ஐயப்பனாக உள்ளார். காயின் ஆபெல் மீது கொண்ட பொறாமையின் காரணமாக அவரை கொலை செய்து மண்ணில் புதைத்து விடுகிறார். அதன் பிறகு சேத் பிறக்கிறார். அதன் பிறகு மனிதர்கள் எப்படி வாழ வேண்டும் என்று இறைவனிடம் கற்று வந்த ஆதாம் தன் இரு மகன்களான காயின் மற்றும் சேத்விற்கு கற்றுக் கொடுக்கிறார். அவ்வாறு கற்று தந்த செய்திகளை பூமியில் பல்கி பெருகி போன ஆதாமின் மக்களுக்கு அவர்கள் கற்றுத் தருகிறார்கள். இந்து மத கதைப்படி சண்டை போட்டு கோவித்து கொண்ட முருகன் குன்றின் மீது அமர்ந்து தேடி வரும் மக்களுக்கு தன் தந்தையிடம் கற்ற செய்திகளை மக்களுக்கு எடுத்து சொல்கிறார். அதேபோல் விஷ்ணுவிற்கு பிறந்ததாக சொல்லப்படும் ஐயப்பனும் சபரிமலையில் அமர்ந்து தன் தந்தையிடம் கற்ற நல்ல செய்திகளை மக்களுக்கு எடுத்து சொல்கிறார். இவ்வாறு இவர்கள் சொல்வதை கேட்ட மக்கள் நல்ல முறையில் தங்கள் வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். மனிதன் வாழும் முறையை அறிந்து கொண்ட அவர்கள் மென்மேலும் வளர்ச்சியடைந்து பூமியில் பல்கி பெருகினார்கள். இவ்வாறான அறிவுரைகளை கேட்பதற்காகவே முருகனையும் ஐயப்ப கடவுளையும் பாத யாத்திரை மற்றும் விரதம் கொண்டு பார்த்துவிட்டு வருகிறார்கள். இங்கு நாம் பார்க்க வேண்டிய விஷயம், விநாயகருக்கு இதை போல் செய்வதில்லை. ஏனென்றால் அவர் இஸ்லாத்தின் படி கொல்லப்பட்டு விடுகிறார். அவரை மண்ணில் புதைத்து விடுகின்றார்கள். தந்தையான ஆதாம் கூறும் அந்த அறிவுரைகளை அவர் கேட்டிருக்க வாய்ப்பில்லை. எனவே தான் விநாயகருக்கு மாலை போட்டு செல்வதில்லை. மாறாக அவரை புதைத்ததை மையப்படுத்தி விநாயகர் சதுர்த்தி என்ற பெயரில் அவரை கடலிலோ அல்லது குளத்திலோ நீரிலோ போட்டு கரைத்து விடுகின்றார்கள். இதே போன்று இந்து மதத்தில் கூறப்பட்டுள்ள அனைத்து பிராமண கதைகளுக்கும் இஸ்லாத்தில் விளக்கம் உள்ளது. அதை தெரிந்து கொள்வதற்கு நம் ஹிந்து இஸ்லாம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.